நடைபெற்ற முதல்வர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற இரண்டாயிரத்தி நூற்று முப்பத்தி ஐந்து வீரர் வீராங்கனைகளுக்கு சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் சாமுன் ஆசர் பரிசு தொகையாக நாற்பத்தி மூன்று லட்சம் ரூபாய் வங்கியின் வரவு வைத்து பாராட்டு சான்றிதழ்களும் பதக்கங்களையும் வழங்கினார் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பில் திருவள்ளூர் மாவட்ட அளவிலான முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகள் கடந்த ஒரு மாதங்களாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே உள்ள விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்று வந்தது இதில் மாவட்டம் முழுவதும் பல் கல்லூரி மாணவ மாணவியர் மாற்றுத்திறனாளிகள் அரசு ஊழியர்கள் பொது பிரிவினர் என ஒரு லட்சத்து நான்காயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி ஆறு பேர் பதிவு செய்து நாற்பத்தி ஏழாயிரத்து எண்ணூற்று அறுபது பேர் மட்டுமே கலந்து கொண்டு விளையாடினர் இதில் ஐந்து பிரிவாக ஐம்பத்தி ஏழு வகை போட்டிகள் தனித்தனியே நடத்தப்பட்டு முடிவடைந்தன இந்த விளையாட்டு போட்டிகளில் முதல் மூன்று இடங்களில் வென்றவர்களுக்கு பரிசு வழங்கும் நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் பிரதாப் தலைமையில் நடைபெற்றது இதில் சிறப்பு அழைப்பாளராக சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் சாமு நாசர் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற இரண்டாயிரத்து நூற்று முப்பத்தி ஐந்து விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கு பரிசு தொகையாக நாற்பத்தி மூன்று புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து லட்சம் ரூபாய் வங்கியின் வரவு வைத்து பாராட்டு சான்றிதழ் மற்றும் பதக்கங்களை வழங்கினார் இந்த முதலமைச்சர் கோப்பை போட்டிகளில் வெற்றி பெற்று மாநில அளவிலான போட்டிகளுக்கு மொத்தம் அறுநூற்று அறுபது வீரர் வீராங்கனைகள் வருகின்ற இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று முதல் பதினான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை பல்வேறு மாவட்டங்களில் நடைபெறும் போட்டிகளில் கலந்து கொள்ள உள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது இந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர்கள் வி ஜி ராஜேந்திரன் டி ஜே கோவிந்தராஜ் தெருவள்ளூர் நகர்மன்ற தலைவர் பா உதயமலர் பாண்டியன் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் மோகனா மாவட்ட விளையாட்டு மற்றும் இளைஞர் நலன் அலுவலர் வி சேதுராஜன் உள்ளிட்ட திரளான விளையாட்டு வீரர் வீராங்கனைகள் மற்றும் பயிற்சியாளர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர் தளபதி அவர்கள் விளையாட்டு போட்டி குறிப்பாக கல்வி கேள்வியில் சிறந்து வழங்க வேண்டும் அப்படி என்ற அடிப்படையில் கல்விக்கு முன்னுரிமை வழங்கி கல்வி தரத்தை உயர்த்தப்பட வேண்டும் என்பதற்காக பல கோணத்தில் பல விதத்தில் அகில இந்தியாவில் இருக்கின்ற மாநிலங்களிலே தமிழகத்தை முதன்மை மாநிலமாக கல்வியில கொண்டு வந்திருக்காங்க அது விஷயம் அப்படி அதை சார்ந்திருக்கின்ற இந்த கல்வி உடற்பயிற்சி உடற்கல்வி போட்டி இவைகளையும் ஊக்கப்படுத்த வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு மாவட்டத்திலும் பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு தொகுதியிலும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் ஒன்னு நூத்தி பத்து அறிவிப்பின் அடிப்படையில் ஒவ்வொரு தொகுதிக்கும் அவர்கள் அமைப்பதற்கு அஞ்சு கோடி ரூபாய் ஒதுக்கிய ஒரே முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் அதை நடைமுறை பார்த்து கலந்து கொண்டிருக்கிறோம் நம்ம விளையாட்டு மேம்பாட்டு அமைச்சராக இருக்கின்ற துணை முதல்வர் அன்பு சௌரன் ஒரே தலைமுறை

அதே போன்று பாத்தீங்கன்னா ஒன்றுக்கும் கட்டமைப்பு சிறப்பான முறை கட்டமைப்பு இந்த விளையாட்டுத் துறைக்கு என்று தனியாக அது குறிப்பாக விளையாட்டுத்துறையில் போட்டியிட மாணவ செல்வங்கள் கல்வி கேள்வியில் சிறந்து விட வேண்டும் என்ற உணர்வோடு என்று மட்டும் இல்லாமல் மாற்றுத்திறனாளி இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளும் இதில் பார்த்து சுமணப்பட்டு அவங்க முதலிடம் பெறுவதற்காக தனி இடத்தை ஒதுக்கி தந்த ஒரே முதல்வர் தமிழகத்தில் யாருன்னா தமிழக முதல்வர் நம்முடைய தலைமுறை மட்டும்தான் ஆக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க